எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம வீடியோவில் எனக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மத்தியானம் வந்து லஞ்ச் டயத்துக்கு வந்து சாப்பிட வருவேன். மத்தியானம்னா மத்தியானம் வர முடியாது. அங்கேயே சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து அந்த டயத்தை வந்து ஈவினிங் பசங்களை அழைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால வந்து நான் நாலு மணிக்கு மேலே தான் வருவேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து இப்போ பெரிய பையனுக்கு நாலரைக்கு ஸ்கூலு, சின்ன பையனுக்கு வந்து நாலு மணிக்கு ஸ்கூலு. ரெண்டு பேரையுமே வந்து அழைச்சிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு நைட்டுக்கு லேட்டாக வரதுனால வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு பசி கிளம்பிடும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு சமைச்சு வச்சுட்டு போயிடுவேன். சாதம் வடித்தது இருந்தது மத்தியானம் பசங்களுக்கு லஞ்சுக்கு ரெடி பண்ணேன். அது வந்து சாதம் வடித்த சாதம் இருக்குது. அதுக்காக இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து வெங்காய ரசம் வச்சேன். வெங்காய ரசம் வெங்காயமெல்லாம் பெருசு பெருசாக வெட்டி போட்டேன், டைம் இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு வந்து பசங்களுக்கு வந்து சோளம் வெந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து உருளைக்கிழங்கு தான் வறுக்க போகிறேன். வெங்காய ரசத்துக்கும் வெங்காயம் உருளைக்கிழங்குக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வந்து கரண்ட் இல்லை. சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ரசம் தான் வைக்க சொன்னான். மிளகு பூண்டெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு அடிக்கணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லை. சரின்னு வெங்காய ரசம் வைக்கலாம்ன்ட்டு வெங்காய ரசம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒன்றே ஒன்று இருந்தது, அதை போட்டு வறுவல் தான் பசங்களுக்கு ரெடி பண்ண போகிறேன். கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து வதக்கி விட்டு, உருளைக்கிழங்கு ஒன்று தான் இருந்ததா, அதுக்காக கம்மியாக இருக்குங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியும் வந்து நிறையா கட் பண்ணிக்கிட்டேன். நிறையா இல்லை, ஒன்று ஒன்று கட் பண்ணிக்கிட்டேன். கிச்சன்லாம் வந்து ரெடி பண்ணணும். கம் வெங்காய ரசத்துக்கும் உருளைக்கிழங்கும் சூப்பராக இருக்கும். இப்போ நானும் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். ஒரு ஈவினிங் டயத்தில் சா ஸ்நாக்ஸும் சாப்பிட்டு சாதமும் சாப்பிட்டு பசங்க டியூஷன் போயிடுவாங்க. அப்புறம் எட்டு மணிக்கு தான் வருவாங்க. அதுக்கட்டியும் நான் வந்து எட்டரை மணி போல் நானும் வந்துடுவேன். எட்டரை மணி ஒம்பது மணி போல் வந்துடுவேன். எனக்கு கொடுக்குற டயத்தில் வந்து இதே போல் வேலையெல்லாம் வந்து பார்த்துருவேன். ஏன்னா பசங்க வந்து நைட்டில் வந்து நான் வரதுட்டி வந்து வெயிட் பண்ண முடியாது. நைட்டில் வந்து பசிச்சுதுன்னா தோசை ஊற்றி கொடுத்துருவேன், தக்காளி சட்னி வச்சு. இப்போ மட்டும் ஈவினிங் டயத்தில் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். ரெடி பண்ணிவிட்டு நானும் சாப்பிட்டு போயிடுவேன். இந்த சோளமும் ரெடி ஆகிட்டு. சில பேர் கமெண்ட்ஸை சொல்லுவீங்க, கிச்சன் வந்து இதே மாதிரி கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்குக்கா அப்படின்ட்டு. இந்த செவர்லாம் வந்து ஒரு மாதிரியே எண்ணெய் படிஞ்சு அப்படி இருக்குது. நம்ம வந்து திடீர்னு அந்த வீட்டுக்கு வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக எல்லாம் ரெடி பண்ண முடியலை, பெயிண்ட் பண்ண முடியலை. அதனால் பொங்கலோட பண்ணிக்கலாம்னு இருக்கிறோம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் சில பேர் சொல்லியிருந்தாங்க மீஷோவில் ஆர்டர் பண்ணி அந்த ஸ்டிக்கர் ஒட்டுங்கக்கா அப்படின்ட்டு. இந்த வாரத்தில் வந்து ரெடி பண்ணி ஒட்டிடுவோம். அழகாக இருக்கும். அது பார்த்தேன் நேற்று தான், நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் இவ்வளோ இருந்தது. மிளகாய் தூளை பார்த்தியா?
ஆச்சி மிளகாய்த்தூள் ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுதானே காணும். எந்த பாக்ஸில் போட்டுருக்குது? மிளகாய் தூளை காணும். அதனால் குழம்பு மசாலா கொஞ்சமாக சேர்த்து உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம். இருந்தது பாக்கெட் ஏற்கனவே எடுத்து வச்சுட்டேன். ஏதோ செம்படத்தில் எதுலையும் எடுத்து வச்சுட்டு வந்தது தெரியல. அவ்வளோதாங்க, சுவையான உருளைக்கிழங்கு வறுவலும் வந்து ரெடி ஆகிட்டு, வெங்காய ரசம் ரெடி ஆகிட்டு, காலைல சமைச்ச சாப்பாடு இருக்குது. பசங்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சோளம் வந்து அவிச்சு வச்சுருக்கிறேன். எல்லாமே ரெடி ஆகிட்டு. அப்புறம் சகாசுக்கு கொய்யாக்காவும் கட் பண்ணி கொடுத்தான், அவனும் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அவ்வளோதாங்க. இதுதான் இப்போ வந்து நான் சமைச்சு வச்சுட்டு போகிறவே. எனக்கு கிடைக்கிற டயத்தை வந்து இப்படி தான் நான் வந்து எனக்கு தேவையான வேலைகளை வந்து வீட்டு வேலையை பார்த்துக்குவேன். அப்புறம் வந்து இப்போ சாப்பிட்டு கிளம்பிடுவேன். அப்புறம் நைட்டு தான் வந்து பசங்களை நான் பார்க்குற மாதிரி இருக்கும். வந்து நிறையா சொல்கிறீங்க, இதேமாரி பண்ணால் நல்லாயிருக்கும்க்கா, இதே போல் இதே போல் வந்து கிச்சன்லாம் வந்து நீட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு. எனக்கும் அந்த ஆசை தான். உங்களுக்கே தெரியும் நான் வீடெல்லாம் ரொம்ப நீட்டாக வச்சுருப்பேன்ட்டு. இப்போ வந்து நான் வேலைக்கு போகிறனால பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் நீட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் ரெடி பண்ணாமல் இருக்குது, அதனால தான் இப்படி இருக்குது. மித்தபடி வந்து எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் டப்பாலாம் வந்து நீட்டாக கழுவி பண்ணி ப்ராப்பராக அந்த எல்ஜிபிஆர் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறப்ப நீட்டாக செல்ஃபில் சூப்பராக வச்சுருப்பேன். இங்கே மெயினாக வந்து செல்ஃப் இல்லை, அதுதான் கொஞ்சம் சங்கடம். ஆனால் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நம்ம கிராமத்தில் உள்ள ஃபீல் இருக்குது. நல்ல இட வசதி நல்லா பெருசாக இருக்கும். நம்ம பால் கேனில் நின்றுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நம்ம ம பால் கேனில் நின்றுக்கிட்டே பார்க்கலாம். ஜிஹெச் மன்னார்குடி ஜிஹெச் கரெக்டாக அப்படியே தெரியும். சுற்றிலும் வந்து நல்லா மரமெல்லாம் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கை அழகாக இருக்குது. எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு டைமும் ஆயாச்சு. இப்போ நான் வந்து சாப்பிட்டு
ஆ சோளம்.
சோளம் தான் முன்னாடி
ஆதி
ஓ பப்ளு இந்த ஆற விட்டு சாப்பிடுங்க.
ஆ.
நானும் சாப்பிட்டு கிளம்புறேன். ஏன்னா டைம் இல்லை, பசங்க வீடியோ எடுக்க முடியல. ஆனால் எடு எடுக்கணும்னு நினச்சா அந்த வீட்டில் சூப்பர் சூப்பராக எடுக்கலாம். காலைல நான் வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, நம்ம கிராமத்தில் உள்ள மாதிரியே வாசலாம் கூட்டி தண்ணி தெளித்து கோலம் விடுறது, ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறது அனைத்துமே நீங்கள் எல்லாம் ப்ராப்பராக செய்கிறது தான் நானும் செய்வேன். மார்னிங் ரொட்டீன், ஈவினிங் ரொட்டீன் எல்லாமே போடலாம். டைம் இல்லை, பசங்களும் பிஸியாக இருக்கிறாங்க, நானும் வேலைக்கு போகிறனால எடுக்க முடியலை. அடுத்தடுத்து எதுவும் டைம் கிடைக்கிறப்போ இதே போல் வீடியோ எடுத்து போடுறேன். நான் வேலைக்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா என்னைக்காச்சும் தான் நான் வீடியோ போடுறேன். அதையும் பார்த்துட்டு நான் எப்போயாச்சும் வீடியோ போடுறதையும் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பார்த்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இதே போலயே எப்போதுமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.